நான் எந்த கம்பெனிக்கு போனா ஒரு நாய் மனுஷன் மீது கேஸ் போட்டது சார் అంటే நீ வெளியே போடா. சரி, இன்னொரு கம்பெனி போனோன்னா புஷ் பண்ணி சரி okay. Finally I narrated committed with Vicky and I went to the S S sir ரூமில். சார் ஒரு நாய் மனுஷன் மேலே கம்ப்ளைண்ட் போட்டு சார், இது சார் லைன் அண்ணா பெல் அடித்து சுமேஷ் வாங்க. Okay, no no need sir, I will go out sir அண்ணா. இல்லை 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 நீங்கள் டைரக்டர் பாப்பா ஆந்திராஞ்சி வரட்டாரா, ஒரு தண்ணியோ ஒரு டீயோ கொடுப்பான்னு.
இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கூரான். இதுல S A Chandrasekhar, Y G Mahendran, Sathyan, Indraja Shankar மற்றும் பலர் நடித்திருக்காங்க. அண்ட் இந்த படத்திற்கு சித்தார்த் விபின் இசையமைத்திருக்காரு. கூரான் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
முக்கணிகளின் சுவை போல முத்தமிழின் ரசனை போல பாடல்கள் தரும் பாடலாசிரியர் முத்தமிழ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
கூரன் இந்த திரைப்படத்தில் வந்து நான் ஒரு பாடல் எழுதியிருக்கேன். அதற்கப்புறம் வந்து பேக்ரவுண்டில் வர்ற பாடல்கள்லாம் எழுதியிருக்கேன். இதில் இந்த படத்தில் சிறப்பு என்னென்னா வந்து நம்ம எஸ்சிஎஸ்சி சார், எஸ்சி சாருக்கும் எனக்கும் ஒரு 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 எமோஷ்னலாக ஒரு எனக்கு ஒரு விஷயம் இருக்குது. எப்படின்னா வந்து நான் வந்து முத முதன்னு ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் அப்படியே பெரிய படங்களாக வந்த பீரியடில் வந்து அந்த படங்களுக்கு எல்லாம் வந்து நான் அந்த புது புதுசாக வந்தாங்க, நிறையா டைரக்டர் வந்தாங்க, அவங்களுக்கு எல்லாம் எழுதினேன் நான். அப்போ வந்து சார் வந்து புதுசு புதுசாக இருக்கிறவங்கள வந்து எடுத்து ஒர்க் பண்ணுவார் அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அதை நான் வந்து இயற்கையாகவே உணர்ந்தேன். எப்படின்னா வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து கால் வந்துச்சு, இது மாதிரி எஸ்சி சார் ஆஃபீஸ்லேருந்து அப்படின்னு சொல்லி நம்ம விக்கி சார் தான் பேசினார், விக்கி நண்பர் தான் பேசினார். இது மாதிரி எஸ்சி சார் கூப்பிட்றாங்க அப்படின்னோடனே யார் அவரா அப்படின்னு நம்ம வந்து நம்ம டவுட்டாக இருக்கும்ல, அவர் தானே ஒரிஜினலாக அவர் தான் கூப்பிட்றாருன்னு ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே நம்மளை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஆஃபீஸில் போய் பார்க்குறேன். நான் எழுதின முண்டாசுப்பட்டி அந்த படத்தில் உள்ள பாட்டும் ஜிகர்தண்டா அப்படின்ற இரண்டு படத்துலையும் உள்ள பாடலை வந்து எனக்கு முன்னாடி வந்து பாடி காமிக்கிறார். அவர் எவ்வளோ அப்டேட்டாக இருந்திருக்காரு பாருங்க. அப்போ அப்போ வந்த புது படங்களில் உள்ள அந்த பாடல் ரெண்டு பாடலையும் பாடி காமிச்சு அந்த பாடலில் கேட்டுட்டு தான் நான் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னே சொன்னார் எனக்கு. அப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாக இருந்துச்சு. அந் அப்போ வந்து டூரிங் டாக்கீஸ் அந்த படத்தில் வந்து சார் மூலியமாக தான் நான் வந்து இளையராஜா சார்கிட்ட நான் அந்த படத்தில் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சி. நான் வந்து சும்மா நடிக்கலாம் அந்த மாதிரிலாம் வந்தப்போ சினிமாவுக்கு வந்தப்போ பாடலாசிரியராக வந்திருக்கோங்கிறப்ப எனக்கு வந்து இளையராஜா சார்கிட்ட எழுதின பிறகு வந்து ஒரு பாடலாசிரியர் எனக்கு நான் வந்து எனக்கு ஒரு ஒரு முழுமையான பாடலாசிரியர் ஆன மாதிரி எனக்கு ஒரு முழுமை கிடைச்சிச்சு. அந்த பாக்கியம் வந்து சார் மூலமாக தான் நடந்துச்சு. அதற்கு எப்போதுமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டூரிங் டாக்கீஸ், அதற்கப்புறம் வந்து சாரோட டிராஃபிக் ராமசாமி அந்த படத்துலையும் எழுதினேன். அதோட அடுத்து இந்த திரைப்படம் மூணாவது திரைப்படம் இது. இது வந்து கூரன். இப்படி மூன்று திரைப்படத்துலையும் நான் வந்து எழுதியிருக்கேங்கிறது நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். மற்றும் விக்கி, எஸ் சி சார், இது ரெண்டு பேருக்குமே வந்து அந்த படத்துலேருந்து எனக்கு இன்னும் நட்பு இருக்குது. அந்த படத்துல அவங்க குழுவில் வந்து இருக்கிற ஒவ்வொரு துணை இயக்குநர்களும் இன்னுமே இருக்கிறாங்க. அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் சார் வந்து எப்படி அவங்கள பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. குழுவுக்கும் மற்றபடி இந்த படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. எல்லோருக்கும் நான் வந்து வாழ்த்துக்களை சொல்லி, இந்த படம் வந்து ஒரு தனிச்சிறப்பாக சொல்லப்போனால் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். தனிச்சிறப்பாக சொல்லப்போனால் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் குழந்தைகளோட ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
கலையின் காதலால் சினிமா பக்கம் வந்தவர். இவர் இயக்கிய குறும்படங்கள் இன்று பெரும் படங்களாக முதல் படமே வித்தியாசமான கதைக்களம் பைரவரை அழைத்து வரும் அறிமுக இயக்குனர் நிதின் வேமுபதி அவர்களை பேச அழைக்கிறோம்.
கூரன் అని అది ஒரு நாய் கதை. ஆனால் ఏ కథ கூட ஒரு நாய் கதை தானே. எப்படின்னா, நான் ஸ்கிரிப்டு எழுதிட்டு ஒரு ஒரு கம்பெனியாக ஒரு திருநெ மாதிரி நான் போயிட்டுருக்கீங்க இருக்கு. யாருமே எனக்கு சான்ஸ் கொடுக்கல. ஆனால் கானா ப்ரொடக்ஷன்ஸு, விபி கம்பைன்ஸு எனக்கு சான்ஸ் கொடுத்தாரு. Thank you sir, thank you Vicky sir. நான் விக்கின்னு மீட் பண்ணிட்டேன். விக்கி கதை சொல்லிட்டேன், விக்கி ஆக்செப்ட் பண்ணிட்டாரு. ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன என்ன ஆயிடுச்சுன்னா, நான் எந்த கம்பெனிக்கு போனா ஒரு நாய் மனுஷன் மீத கேஸ் போட்டது சார் அன்ட்டு நீ வெளியே போடா. சரி, இன்னொரு கம்பெனி போனோன்னா புஷ் பண்ணி சரி okay. Finally I narrated, committed with Vicky and I went to the S S sir ரூமில். சார், ஒரு நாய் மனுஷன் மேலே கம்ப்ளைண்ட் போட்டு சார், இது சார் லைன் அண்ணா பெல் அடித்து சுமேஷ் வாங்க. Okay, no no need sir, I will go out sir அண்ணா. இல்லை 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 நீங்கள் டைரக்டர் பாப்பா ஆந்திராஞ்சி வரட்டாரா, ஒரு தண்ணியோ ஒரு டீயோ கொடுப்பான்னு. அம்மையா, okay, thank you thank you sir, thank you sir அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஓகே. ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ண படம் தான் நம்ம கூரன். இப்போது అసలు நாய் கோர்ட்டுக்கு வரணும் అనే ஒரு பாயிண்ட்டு இப்போ நடக்கலை. இது ஒரு imaginary idea, but already it happen in our history.
I will tell. இந்த ராமாயணத்திற்கு காலంలో ராமர் ஒரு சப ஹேப்பனிங் இந்த சபா, ராம் ராமுடு இன் சபா. அந்த சபைக்கு ஒரு நாய் வந்துச்சு. அந்த சபை என்னன்னா கோர்ட். அப்போ வந்துச்சு, நாய் கம்ப்ளைண்ட் ఇచ్చింది, கொடுத்தாச்சு ராமருக்கு. அப்போ ராமர் அவருக்கு ஜஸ்டிஸ் பண்றாச்சு. இது ராமாயணம்ல இருக்கு, நீங்க பாருங்க. அது அப்போ ராமர் అనేది ఒక సభ, இப்போ கோர்ட், அது டெம்பிள். ராமர் ஸ்தானம் இப்போ ஜட்ஜு. அந்த ராமர் ஸ்தானம்ல உள்ள ஜட்ஜுக்கு நம்ம பைரவா போயிட்டு அதோட எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ் சொல்லிட்டு, அதுதான் நம்ம கதை. இது ஒரு ஹிஸ்டரி. நம்ம ஹிஸ்டரி வச்சு நம்ம கதை பண்ணிட்டாச்சு. இது என்னோட ஐடியா. அது நான் சாருக்கு சொல்லிட்டாச்சு, அது அழகாக டெவலப் பண்ணிட்டாச்சு. அது இப்போ ஸ்க்ரீனுக்கு வந்துடுச்சு. Thank you. இப்போது I want to tell about the sir and நம்ம பைரவா. Actually dog acted. So everyone is telling dog நல்லா ஆக்ட் பண்ணிட்டாச்சு, நல்லா ஆக்ட் பண்ணிட்டாச்சு. Dog never acts. அது ஆக்ட் பண்ண தெரியாது. It is a unconditional love dog has. It it feels. And also sir didn't acted in this film. லைவான character பண்ணிட்டாச்சு. அவர் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு ஒரு ஒரு ஃபாதர் அண்ட் டாட்டர் மாதிரி பண்ணிட்டாச்சு. If you see the film, you will see the you will understand the bonding of the dog. அந்த பாண்டிங்கு எந்த லெவலுக்கு போயிட்டாச்சுன்னா, டாக் அண்டு நம்ம டாக்னு சொல்லக்கூடாது, நம்ம பைரவா அண்ட் சாரு ஒரே பிளேட்లో eated. You saw the trailer in the short. అది I think so no one will do that thing, but S S C sir and அந்த நாய் அந்த பைரவா பண்ணிட்டாச்சு. அதுக்கு ரொம்ப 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 thanks you sir. அப்படி இல்லை சார், இது ரொம்ப thank you sir. அப்படி ஒரு படம். So this is the this is what I have to tell. And I have to tell about நம்ம செந்து சார். நல்லா அன்னைக்கு அழகாக ட்ரைன் பண்ணிட்டாச்சு. Thank you very much, thank you very much. Indraja அம்மா, thank you, thank you very much. Kavitha Bharathi sir, thank you sir. Martin sir, thank you very much. And Siddharth Vipin sir, sir thank you very much sir. While I'm going to while I'm explaining about Siddharth sir, I didn't tell anything. ஒரு ஒரு டாட்டருக்கு ஒரு ஃபாதருக்கு ஒரு லவ் வேணும், இதுதான் என்னோட கதை. I didn't tell anything about the நாய், இதெல்லாம் ஸ்டோரியில் பண்ணல. பட் அது அவர் உள்ள தீ வாங்கிட்டு நீங்கள் நல்லா அழகாக பண்ணிட்டாரு sir. Thank you, thank you sir Muthamizh sir. And also I have to tell about Murthy sir. நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டுச்சேன் எடிட்டிங் டைமில், ரொம்ப ரொம்ப சாரி சார். பட் அழகா very super cut, excellent cut. Thank you very much, thank you very much sir எல்லாருக்கும். And I want to tell about one once more. என்ன, where is Vicky? Vicky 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 thank you thank you very much about Vicky. And Neeravi Pandian sir, please thank you very much sir, you helped me very much. And I have to tell thanks about to the my direction team, Zia, Rahul, Nishita, Devanna, thank you thank you very much to supporting me. And Venky, thank you. So thank you very much.